Sri கணேசாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. திருச்சிற்றம்பலம். வேயொரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசறு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு முடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. திருச்சிற்றம்பலம். இந்த பதிவில் செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சிம்ம ராசிக்கான ராசி பலன்கள் மற்றும் எளிய வழிபாட்டு பரிகாரங்களை பார்ப்போம். எதையும் சிறப்பாக செய்யக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களே, உங்கள் ராசிநாதன் சூரிய பகவான் மாதத்தின் முதல் பாதியில் உங்கள் ராசியில் ஆட்சி பலம் பெற்று உங்கள் தன லாபாதிபதியான புத பகவானுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார். எனவே உங்கள் உடல் ஆரோக்கியம் மேம்படும், முகப்பொலிவுடன் காணப்படுவீர்கள். உங்களுக்கு தன லாபம் ஏற்படும். இதுவரை வர இருந்த பாக்கிகள் வந்து சேரும். உங்கள் குடும்பம் மற்றும் வேலை செய்யும் இடங்களில் உங்கள் பேச்சுக்கு புது மதிப்பும் மரியாதையும் உண்டாகும். உங்கள் இரண்டாம் பாவமான கன்னி ராசியில் சுக்கிர பகவான் மற்றும் கேது பகவான் இணைந்து சஞ்சரிப்பதால் இளைய சகோதரர்கள் வழியால் உங்களுக்கு பொருட்செலவு உண்டாகும். எடுத்தெறிந்து பேசுவதை தவிர்ப்பது இந்த காலகட்டத்தில் நன்மை பயக்கும். உங்கள் சுக பாக்யாதிபதியான செவ்வாய் பகவான் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் தாய் தந்தையால் உங்களுக்கு அனுகூலம் ஏற்படும் மற்றும் உங்கள் வாழ்க்கை துணையால் உங்களுக்கு மேன்மை ஏற்படும். உங்கள் பூர்வீக சொத்திலிருந்து உங்களுக்கு லாபங்கள் உண்டாகும். மேலும் உங்கள் மூத்த சகோதரரின் ஆதரவு கிடைக்கும். பத்தாம் பாவமான ரிஷப ராசியில் குரு பகவான் சஞ்சரிப்பதால் வேலை செய்யும் இடத்தில் உங்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். எனினும் உங்களுக்கு நட்பெயர் உண்டாகும். மேல் உள்ள அதிகாரிகள் உங்களை பாராட்டுவார்கள். எட்டாம் பாவமான மீன ராசியில் ராகு பகவான் தொடர்வதால் மறைமுக எதிர்ப்புகளை வெல்வீர்கள். திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பணவரவு உண்டாகும். எனினும் உடல் நலனில் கவனம் தேவை. முக்கிய ஆவணங்களை பாதுகாப்பாக வைத்துக் கொள்வது இந்த காலகட்டத்திற்கு சாலச் சிறந்ததாகும். வேற்று மொழி மற்றும் வேற்று மதத்தினரால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். எனினும் கவனம் தேவை.
உங்கள் ஆறு மற்றும் ஏழாம் அதிபதியான சனி பகவான் உங்கள் ஏழாம் பாவத்தில் ஆட்சி பலம் பெற்று வக்ர நிலையில் உங்களுக்கு கண்டக சனியாக சஞ்சரிக்கிறார். எனவே கணவன் மனைவி இடையில் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. எனவே மறதி மற்றும் தள்ளி போடுவதை தவிர்ப்பது சாலச் சிறந்ததாகும். வெளி உணவை தவிர்ப்பதால் அடி வயிற்றில் உண்டாகும் பிரச்சனைகளில் இருந்து விடுபட முடியும். குரு பகவானின் சுப பார்வைகள் உங்கள் ராசிக்கு இரண்டு, நான்கு, ஆறாம் வீடுகளில் விழுவதால் வீட்டில் சுப நிகழ்ச்சிகளுக்கான பேச்சுவார்த்தைகள் நடைபெறும். குடும்பத்துடன் குலதெய்வ வழிபாடு சென்று வருவீர்கள். பணவரவு அதிகரிக்கும். கடன் சுமை குறையும். இதனால் வரை உங்களை எதிர்த்தவர்கள் நட்புக்கரம் நீட்டுவார்கள். வண்டி மற்றும் வாகனங்களால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். வீட்டிற்கு புதிய நவீன பொருட்கள் சேரும். பயணங்களால் மகிழ்ச்சி ஏற்படும். மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். குடும்பத் தலைவிகளின் சுமை குறையும். குடும்பத் தலைவிகள் மகிழ்ச்சியாக காணப்படுவீர்கள். செப்டம்பர் பதினேழாம் தேதி உங்கள் ராசிநாதன் சூரிய பகவான் சிம்ம ராசியில் இருந்து கன்னி ராசிக்குள் செல்கிறார். மேலும் செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி புத பகவான் சிம்ம ராசியில் இருந்து கன்னி ராசிக்குள் வந்து ஆட்சி உச்சமடைந்து சூரிய பகவான் மற்றும் கேது பகவானுடன் இணைகிறார். மேலும் சுக்கிர பகவான் கன்னி ராசியிலிருந்து துலா ராசிக்கு சென்று ஆட்சி பலம் பெறுகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் பணப்புழக்கம் அதிகரிக்கும். வெற்றி மேல் வெற்றி உங்களை வந்து சேரும். நினைத்த காரியங்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக கைகூடும். எனினும் பேச்சில் அலட்சியம் மற்றும் கர்வத்தை தவிர்ப்பது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மேன்மையை உண்டாக்கும். செப்டம்பர் பதினெட்டு, பத்தொன்பது மற்றும் இருபதாம் தேதி காலை வரை சந்திர பகவான் மீன ராசியில் சஞ்சரிப்பதால் உங்களுக்கு சந்திராஷ்டமம். எனவே இந்த நாட்களில் பண பரிவர்த்தனையை தவிர்ப்பது நன்மை பயக்கும். மேலும் வாக்குறுதி மற்றும் ஜாமீன் கையெழுத்து போடுவதை முற்றிலும் தவிர்ப்பது நன்மை பயக்கும்.
தினம்தோறும் கோளறு பதிகம் கேட்டோ அல்லது பாராயணமோ செய்து வர கண்டக சனியின் தாக்கம் குறையும். மேலும் அஷ்டமி திதிகளில் சிவாலயத்தில் உள்ள காலபைரவருக்கு விளக்கேற்றி வழிபட்டு வர உங்களுக்கு வரவேண்டிய பாக்கிகள் வந்து சேரும். மொத்தத்தில் இந்த மாதம் இதுவரை இருந்து வந்த சுணக்க நிலை மாறி பணம், குடும்பம் மற்றும் தொழிலில் ஏற்றத்தை ஏற்படுத்தும் மாதமாக உங்களுக்கு அமையும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி. நன்றிகளுடன் ஸ்ரீங்கன் வி பிரபாகரன்.